திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தளபதி அவருடைய ஆசியோடு நடைபெறுகின்ற அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றோம். இன்று வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு தொகுதி முழுக்க இருந்து வருகை தந்து, தானாக வருகை தந்து ஆதரவினை கொடுத்து உதயசூரியன் தான் வெற்றி பெறும், தமிழகத்தினுடைய அடுத்த முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்தான் என்பதை இன்று வாக்காளர்கள் உறுதி செய்திருக்கின்றார்கள். அதை நீங்களும் நேரில் பார்த்திருக்கின்றீர்கள்.
சார், உங்களை எதிர்த்து அதிமுக வேட்பாளர் செந்தில்நாதன் நிறுத்தியிருக்காங்க. அதற்கு உங்களுடைய கருத்து என்ன? தனிப்பட்ட கருத்து என்ன?
கழகத் தலைவர் தளபதி அவர்கள் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மக்கள் விரும்பக்கூடிய, தளபதி அவர்களால் நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையோடு தளபதி அவருடைய தேர்தல் வாக்குறுதியை வரவேற்றிருக்கின்றார்கள். தேர்தல் வாக்குறுதி மக்களிடத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்றன. அந்த நிலையில் அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் சேர்த்து 22 சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தல் 18 முடிந்திருக்கிறது. 4 தொகுதிகளுக்கு இப்போ தேர்தல் நடைபெற இருக்கின்றன. 22 சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலிலும் திராவிட முன்னேற்றக் கழகம்தான், உதயசூரியன் தான், கழகத் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்த வேட்பாளர்கள் தான் வெற்றி பெறுவார்கள். தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மே மாதம் 23ஆம் தேதி மதியம் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வார். கழகத் தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சர் பதவியை ஏற்று தமிழக மக்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவார்கள். தலைவர் தளபதி அவருடைய ஆசியோடு நாங்கள் முன்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். வெற்றி இலக்கை, வெற்றி கோட்டை எட்டக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். எனவே எங்களுக்கு பின்னால் ஓடுபவர்களை பற்றி ஓடுவார்களா ஓடமாட்டார்களா அல்லது ஓடிக்கொண்டிருக்கிறார்களா என்பதை பற்றி நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. நாங்கள் வெற்றி கோட்டை எட்டி அந்த நாளுக்காக காத்திருக்கின்றோம்.
இந்த தொகுதி தேர்தல் வாக்குறுதி என்ன?
பொதுவாக அரவக்குறிச்சி தொகுதியில் இருக்கின்ற வாக்காளர்களில் பெரும்பான்மையோர் வாடகை வீட்டில் குடியிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஒரே வீட்டில், குறிப்பாக காலனி வீடுகளில் ஒரே வீட்டில் தந்தையும் மகனும், மகனுக்கு திருமணமாகி ஒரே வீட்டில் குடியிருக்கின்றக்கூடிய நிலைகள் ஏற்பட்டிருக்கின்றன. 2-3 குடும்பங்களும் கூட ஒரே வீட்டில் ஒரே அறையில் குடியிருக்கின்றார்கள். இதை உணர்ந்து கழகத் தலைவர் தளபதி அவருடைய ஆசியோடு அரவக்குறிச்சி தொகுதியில் இருக்கின்ற வீட்டு மனை இல்லாத அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் ஏறத்தாழ 25,000 குடும்பங்களுக்கு வீட்டு மனை பட்டா 3 சென்ட் நிலம் வழங்குவதாக தேர்தல் வாக்குறுதியை வழங்கியிருக்கின்றோம். அந்த திட்டத்திற்கு தளபதி வீட்டு வசதி திட்டம் உதயசூரியன் நகர் என்ற பெயரில் அந்த வீட்டு மனைகளை அரவக்குறிச்சி தொகுதி மக்களுக்கு, வீட்டுமனை இல்லாதவர்களுக்கு வழங்குவதோடு காபரமத்தி மற்றும் அரவக்குறிச்சி பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே நான் அமைச்சராக இருந்தபொழுது அந்த திட்டம் தயாரிக்கப்பட்டது. இடையில் அதை கிடப்பிலே போட்டிருக்கின்றார்கள். மே மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு தளபதி அவர்கள் முதலமைச்சராக ஆட்சி பொறுப்பை ஏற்று பரமத்தி மற்றும் அரவக்குறிச்சி பகுதிகளுக்கு புதிய காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்படும். புகழூர் பகுதியில் புதிய தடுப்பணை, அதேபோல் அமராவதி ஆற்றில் குறுக்கே புதிய தடுப்பணை உள்ளிட்ட தொகுதிகளில் எங்கெங்கு தடுப்பணை வேண்டும் என்ற கோரிக்கை இருக்கிறதோ அந்த தடுப்பணைகளை தளபதி அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிறைவேற்றப்படும். அரவக்குறிச்சி தொகுதியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இல்லை. அந்த நிலையை மாற்றி கழகத் தலைவர் தளபதி அவருடைய ஆசியோடு அரவக்குறிச்சி தொகுதியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்து நிச்சயமாக அதை நிறைவேற்றுவோம். 100 நாள் வேலை திட்டத்தில் இப்பொழுது வேலை செய்கின்றவர்களுக்கு 2 மாதம் 3 மாதங்களுக்கு ஒரு முறை தான் சம்பளம் அந்த வங்கி கணக்கில் ஏறுகிறது.